அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் கேட்கிறதோ, கதறல் கேட்கிறதோ, அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் அப்படி என்று சேகுவாரா சொல்லியிருப்பார். அதே போலத்தான் எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் அவர்களுடைய அரசியல் உரிமைக்காக அவர்களை அரசியல் படுத்த, அவர்களுக்கான எதிர்காலத்தை ஒளிமயமாக்க, அவர்களுக்காக போராட ஒரு கால் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய கால்கள். அண்ணன் திருமா அவர்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்த கையோடு கர்நாடக தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய அவர் கர்நாடகாவுக்கு செல்கிறார். அங்கே மிகப்பெரிய வரவேற்பு அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், கன்னடர்கள் அப்படி ஒட்டுமொத்தமாக திருமாவை கொண்டாடி தள்ளுகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அங்கே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நெருக்கடி. அவர்கள் அண்ணன் திருமாவிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். நீங்கள் போட்டியிடுவதால் அந்த இடத்தில் நீங்கள் வாங்குகிற வாக்குகள் எங்களுடைய தோல்விக்கு ஒருவேளை காரணமாக அமைந்துவிட்டால் பாஜகவை எதிர்க்கிற நம்முடைய சித்தாந்தம் தோற்று போய்விடும் அப்படி என்று சொல்லும் போது அண்ணன் திருமா அவர்கள் எந்த விதத்திலும் இந்த பாசிச பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படி என்ற ஒரே நோக்கத்தை முன்வைத்து நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கர்நாடகாவில் போட்டியிடவில்லை, காங்கிரஸ் கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், பிரச்சாரத்தையும் செய்வேன் அப்படி என்று ஒரு முடிவை எடுக்கிறார். பிரஸ் மீட் வைக்கிறாங்க. பாஜகவிடம், காங்கிரசிடம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளிடத்தில் கேள்வியை முன்வைக்காத, வீரத்தை காட்ட முடியாத இந்த அயோக்கியத்தனமான ஊடகத்தில் இருந்து ஒருத்தன் கேள்வி கேட்கிறான். மேகதாது அணையை கட்டியே தீருவேன் என்று கர்நாடகாவில் காங்கிரஸ் சொல்கிறது அப்படி என்று அவன் கேட்கிறான். காங்கிரஸ் மட்டுமா சொல்லுது? பாஜக 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் போதும் இதைத்தான் சொல்லியது. அப்போது அண்ணன் திருமா அவர்கள் ஒரு ரொம்ப தெளிவான ஒரு நேர்மையான பதிலை கொடுக்கிறார். அதாவது எந்த ஒரு மழுப்பலும் இல்லாமல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அவர்களுடைய மண்ணுக்கான உரிமைக்காக போராடுவார்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அவர்களுடைய மண்ணுக்கான உரிமையை நிலைநாட்ட போராடுவார்கள் அப்படி என்று ஒற்றை வரியில் நடக்கிற தேர்தலை மனதில் வைத்து ஒரு பதிலை அவர் கூறிவிட்டார். இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் இங்கு தமிழ்நாட்டில் சங்கி கூட்டமும் Namthamilar கூமுட்டைகளும் ஒன்று சேர்ந்து திருமாவை பார்த்தீர்களா, அவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் எப்படி தமிழ்நாட்டில் வந்து அரசியல் செய்வார், அவரை வந்து நீங்க வந்து ரொம்ப பெருமையா சொன்னீங்களே, ரொம்ப உயர்த்தி பேசுனீங்களே, ஆனால் திருமா இப்படி பேசியிருக்கிறார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த சாட்டை துரைமுருகனில் இருந்து தென்னகம் விஷ்ணு, இந்த இடும்பாவனம் கார்த்திக், அப்புறம் இன்னும் சில சில்லறைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அண்ணன் திருமா மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை அடுக்கடுக்காக தடித்த வார்த்தைகளால் அவர்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தம்பி, உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு ட்ரைலர் மட்டும் பாருங்க.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா.
டேய், உங்க நொன்ன சீமானே எழுச்சி தமிழர் அவர்களுடைய பட்டறையில் இருந்து வெளியே வந்த ஒரு யூதாஸ். அதாவது ஒரு ஆசிரியர் பாடம் எடுக்கும்போது அங்கே படிக்கிற 100 மாணவர்களில் ஒரு 10 அயோக்கியத்தனமான மாணவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படித்தான் அண்ணன் திருமா ஈழ அரசியலை பேசும்போது அங்க உட்காந்து தரையில உட்காந்து அதை வேடிக்கை பார்த்தவர் தான் உங்களுடைய நொன்ன சீமா. புரியுதா? அவர் ஈழ அரசியலை 1990 காலகட்டங்களில் பேசும்போது இன்றைக்கு அண்ணன் திருமாவை விமர்சிக்கிற சாட்டை துரைமுருகனில் இருந்து நீ எல்லாம் ஒப்பங்கிட்ட இருந்தியா இல்ல உங்க அம்மா கிட்ட இருந்தியா என்றது அது உங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிற நிலையில் சீமானே அண்ணன் திருமாவை விமர்சிக்க தயங்குவார். அதற்கு காரணம் 1990 92 காலகட்டங்களில் ஈழத்தில் போர் உச்சத்தில் இருக்கும் அந்த போராட்ட காலத்தில் இங்கே திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை கட்டமைத்து அவர் முதலாவதாக பேசிய வார்த்தை என்ன தெரியுமா? சிறுத்தைகளை அதாவது சிறுத்தைகள் புலிகளை ஆதரிக்கிறது, அப்படி ஆதரித்தால் சிறுத்தைகளை நாங்கள் தடை செய்வோம் அப்படி என்று இந்திய அரசு சொல்லும் போது இந்த கட்சியே இல்லாமல் போனாலும் சரி, இந்த திருமாவளவன் கடைசி உயிர் போனாலும் சரி, ஈழத்தில் அண்ணன் மேதகு தலைவர் பிரபாகரனை ஆதரிப்பதை, புலிகளை ஆதரிப்பதை சிறுத்தைகள் ஒருபோதும் கைவிடாது அப்படி என்று தடை உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் கர்ஜித்த சிறுத்தை தான் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா. அங்க வேடிக்கை பார்த்த போனவன் தான் ஒன்ன சீமா. அதாவது உலக நாடுகள் முதல் இந்தியா வரை பதறி போன ஒரு நிமிடம். அதாவது சிறுத்தைகள் தலைவனும் புலிகள் தலைவனும் வன்னிக்காட்டில் ரெண்டு பேரும் ஒரே இடத்தில் நின்று அவர்கள் பேசிக் கொள்ளுகிற அந்த காட்சி புகைப்படமாக செய்தித்தாள்களில் வரும்போது மொத்த பேரும் மிரண்டு போனான். அப்படி தலைவர் பிரபாகரனோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் ஈழ அரசியலை வைத்து வாக்கு அரசியல் அவர் செய்ததே கிடையாது. அவர் உண்மையை பேசுவார், நிதானமாக பேசுவார். தன்னுடைய அதாவது இவங்களுக்கு எங்க எரிச்சல் வருதுன்னா, தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது இந்த பேஸ்புக் வலைதளங்கள்ல ரொம்ப அதிகமா பகிரப்பட்ட பல வீடியோக்கள், அதாவது தன் சாதியின் பெயரை சொல்லி அண்ணன் திருமாவுக்கு வாக்கு கேட்டார்கள். நான் தேவர் சமூகத்தை சார்ந்த பெண், நான் கொங்கு வேளாளர் கவுண்டர் அந்த சமூகத்தை சேர்ந்த ஆண், நான் ரெட்டியார் வகுப்பை சேர்ந்தவர் அப்படி என்று அவர்களுடைய சாதி பெயரை சொல்லி அவர் அண்ணன் திருமாவுக்கு வாக்கு கேட்டார்கள். அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், தலித் மக்களுக்கான தலைவன் என்று எங்களுக்கு அண்ணன் திருமாவை தவறாக பாடம் புகட்டி விட்டார்கள், தவறாக சித்தரித்து விட்டார்கள். ஆனால் அவர் மட்டும்தான் ஓபிசி இடஒதுக்கீடு வேண்டும், அவர்களுக்கான உரிமை இடஒதுக்கீடு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கர்ஜித்த ஒரு சிறுத்தை. அவரை நாங்கள் வந்து முழுமையாக ஆதரிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய அரசியலை நாங்கள் மாணவனாக படிக்க தயாராகி விட்டோம். இந்த காலகட்டத்தில் திருமா அவர்கள் இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு தலைவர், அவர் பொது தலைவர் அப்படி என்று சொல்லும் போது இந்த சங்கி கூட்டத்துக்கும் சரி, இந்த Namthamilar கூட்டத்துக்கும் சரி ரொம்ப வயிற்று எரிச்சல் ரொம்ப அதிகமா போச்சு. அதாவது சீமான் இதை பற்றி ஒருபோதும் கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவர் வந்து நல்லா தெரியும், திருமா அவர்களை விமர்சித்தால் தனக்கு என்ன விதமான விளைவுகள் ஏற்படும், அது நம்ம அரசியலை எப்படி பாதிக்கும் என்பது வரை அண்ணன் திருமா பக்கத்தில் இருந்து பார்த்தவர் இந்த சீமான். அதாவது களத்தில் பிரச்சனைனா அதாவது தலைவருக்கு போன் பண்ணி சொல்லுவாங்க, அதாவது இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடந்து போச்சு தலைவரே, இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படியா நான் பாத்துக்கிறேன்பா அப்படின்னு சொல்ற தலைவர்களைத்தான் இந்த மண் பார்த்திருக்கிறது. ஆனால் களத்தில் பிரச்சனை என்று வந்தால் அந்த இடத்திற்கே சென்று களத்தில் நின்று அந்த பிரச்சனையை முடித்து வைக்கிற ஒரு தலைவராகத்தான் இன்றைக்கு வரைக்கும் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் இருக்கிறார்கள். அவர் களத்தில், அதாவது மைக்குக்கு முன்னாடி நின்று பேசுற தலைவர் அல்ல, களத்தில் இறங்கி போராடக்கூடிய தலைவர். சீமானை போல தூண்டி விட்டு விட்டு பாவம் தர்மபுரியில உண்டை வாங்கிட்டு வீட்டுல உட்காந்துருக்கான் பாரு Namthamilar கூமுட்டைகள் ஆமை குஞ்சுகள். அந்த மாதிரியான வேலைகளை அண்ணன் திருமா அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார். என்னை நம்பி வந்தவன் என்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்றால் அவனுக்காக நான் தான் முதன் முதலில் ஓடோடி போய் நிற்க வேண்டும் என்று களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள். Namthamilar ஆமை குஞ்சுகள் புரிந்து கொள்ள வேண்டியது, அதாவது தர்மபுரியில கொடுத்த உண்டை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் கொடுத்த உண்டை நாம் தமிழருக்கு இன்னைய வரைக்கும் சீமான் ஒரு அறிக்கையோ அந்த தம்பிகளை போய் நேர்லையோ பார்க்கல. ஆனால் இவனுங்க இன்னமும் கண்மூடித்தனமாக சீமானை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன விஷயம்னா, Sattaidhuraimurugan ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கான். அதாவது சீமானை எப்படியாவது கோர்த்து விட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தந்தை பெரியார் அவர்களையும் இவர்கள் விமர்சனம் செய்த போது நீ எல்லாம் எங்க கணக்கிலேயே இல்லை, நீ எங்க லிஸ்ட்லயே இல்லை அப்படி என்று திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை புறம் தள்ளிவிட்டு அவர்களுடைய அரசியலை நோக்கி அவர்கள் முன்னேறி போனார்கள். எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று அதில் முனைப்பை காட்டினார்கள். சீமானுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, சாட்டை கடுப்பாயிட்டாப்ல. அதாவது என்னடா இது, திராவிட முன்னேற்ற கழகம் சீமானை ஏதாவது செய்யும், நம்ம வந்து தலைமை பொறுப்புக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளை ஒரு மனிதனாகவே மதிக்காமல் சீமானை இப்படி புறம் தள்ளிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ண இந்த Sattaidhuraimurugan, தென்னகம் விஷ்ணு, இடும்பாவனம் காத்தி இவனுக்கு ஒரு கூட்டு சதி செய்து இப்ப என்ன பண்ணிருக்கானுங்கன்னா, அண்ணன் திருமா அவர்களை தொட்டு இருக்கிறான் நேரடியாக. அதாவது சீமானே சொல்லியிருக்கான், அண்ணன் திருமாவை விமர்சிப்பதாக இருந்தால் இந்த Namthamilar கட்சி நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் மயிலே கிடையாது, வெளியே போங்கடா நாய்களா அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லி கொஞ்ச நாள் கூட ஆகல. ஆனால் இவர்கள் வந்து மீண்டும் விமர்சிக்கிறோம், அதாவது எப்படி மீண்டும் விமர்சிக்கிறோம் என்ற பெயரில் அண்ணன் திருமாவை தொட்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம், அண்ணன் திருமா மீது அந்த மாதிரி சேற்றை வாரி அடித்தால் சிறுத்தைகள் பொங்கி எழுவார்கள். இது சீமானுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அதாவது தேரை இழுத்து தெருவில் விட்டு அடிவாங்க விடுறது. இந்த வேலையைத்தான் இந்த Sattaidhuraimurugan மஞ்சப்பொடி மாமா பையன் இப்ப பண்ணியிருக்கிறான். அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு நான் கேட்கிற கேள்வி, நீ அடிக்கடி சொல்லு இல்லையா, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவனாக இருந்தால், நீ நேர்மையான அரசியலை செய்பவனாக இருந்தால், ஏண்டா சீமா சுத்த தமிழ் ரத்தம் தான் அங்க இருக்கணும், சுத்த தமிழ் ரத்தம் தான் தமிழகத்தை ஆளணும் அப்படி என்று, அதாவது இனவெறியை மொழி வெறியை மக்களுக்கு எதிர்கால இளைஞர்கள் மனதில் ஊற்றி கொண்டிருக்கிற இந்த சீமான் ஏன்டா உங்க அண்ணி கயல்விழியை கல்யாணம் பண்ணாரு? அதுக்கு கேட்டா இந்த நாதாரி சொல்றான், அண்ணன் அவர்களும் கயல்விழி அவர்களும் காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டார்கள். அடா லூசு, 20-22 வயசுல வர்றதுக்கு பேர் தான்டா காதல். அதுக்கப்புறம் அடுத்தவனுக்கு வர்றது வந்து நம்ம பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், அக்கா தங்கச்சிகளை காப்பாற்றணும், இந்த வேலைகள் பளு வந்து ஒரு ஆண்மகன் மீது வந்து விழுந்துரும். இந்த காதல் என்பதெல்லாம் அப்ப இருக்காது. சீமானுக்கு எப்ப காதல் வருது தெரியுமா? 45 வயசு. முருகா, 45 வயசுல வர்றதுக்கு பேரு காதல் இல்ல, அதுக்கு பேரு கன்றாவி காமம் தான். அது சொத்துக்காக தன்னை விட வயதில் குறைந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து, அதுவும் யார் கல்யாணம் பண்றீங்க, நான் ஈழ பெண்ணை தான் கல்யாணம் செய்வேன் அப்படி என்று 45 வயசு வரைக்கும் காவல் காத்த இந்த சீமான் தன்னுடைய கன்னித்தன்மையை 45 வயசுக்கு அப்புறம் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் யார் வடுக வந்தீர்கள் அப்படி என்று இனவெறி பேசி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஒரு இனவெறி, அதாவது இனவெறி பிரச்சாரத்தை உண்டு பண்ணிய, இந்த மொழிவெறி பிரச்சாரத்தை உண்டு பண்ணிய சீமான் அந்த வடுகவந்தேரியை தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். இதை வந்து கேட்பதற்கோ ஏன் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னு அதுக்கு பதில் சொல்வதற்கோ தெம்பு திராணி எதுவும் இல்லாத இந்த மஞ்சப்பொடி மாமா பைய சாட்டை துரைமுருகன் அண்ணன் திருமா அவர்களை தடித்த வார்த்தைகளால் நீ விமர்சனம் செய்யற. டேய், மேடையில் ஒரு பேச்சு கீழே ஒரு பேச்சு பேசுற ஆள் கிடையாது அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள். இவனுங்க என்ன எதிர்பார்த்தானுங்க தெரியுமா? கர்நாடகா அந்த பிரஸ் மீட்ல, அதாவது அண்ணன் அவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு நலனுக்காக காவிரி நீரை வந்து கேட்டு போராடுவோம், அதாவது மேகதாது அணை கட்டுவதை நாங்கள் தடுப்பதற்கு போராடுவோம் அப்படி என்று சொல்லி அங்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இந்தியா கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த திருமா அவர்கள் இப்படி பேசிவிட்டார், கர்நாடக மக்களே பார்த்தீர்களா, வாங்கள் ஒன்று சேருவோம், நாம வந்து மேகதாது அணை கட்டுவோம் அப்படி என்று இந்த பாஜகவுக்கு ஆதரவாக வாக்குகள் போய் சேர வேண்டும், இதை நம்ம உருட்ட வேண்டும் அப்படி என்று இந்த சங்கிகளும் Namthamilar அந்த ஆமை குஞ்சுகளும் நினைத்துக் கொண்டிருக்கும் போது மிக சாதுரியமாக ஒரு தெளிவான அரசியல் நேர்த்தியான பதிலை அவர் அப்ப சொல்லிட்டு வெளியே வர்றார். இது அரசியல் காலகட்டம், நாம் பேசுகிற வார்த்தை மிகப்பெரிய சலசலப்பை சச்சரவை ஏற்படுத்தும், இது கூடாது என்பதற்காக அவர் தவிர்த்து விட்டு அவர் வெளியே வந்திருக்கார். இதை இவனுக்கு வந்து பிரச்சாரமாக திருமாவை பாத்தீங்களா என்ன பேசியிருக்கார், தமிழ்நாட்டுக்கு விரோதமா பேசியிருக்கார், இந்த காலைல 10 மணிக்கு தண்ணி வேணும்னு போராடுவாரு, அதுக்கப்புறமா போய் கர்நாடகாவில தண்ணி கொடுக்காதீங்கன்னு போராடுவாரு அப்படின்னு சொல்லி இந்த சாட்டை துரைமுருகன் தன்னுடைய வீடியோ பதிவில் பதிவு செய்கிறான். ஏண்டா எங்க ஈழத்துல போர் நடந்திருக்கும் போது மதுரையில வந்து விஜயலட்சுமி கூட சீமான் போர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அந்த மாதிரி நினைச்சாடா கம்நாட்டி. அண்ணன் தொல் திருமா அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் ஆளுமை அப்படி என்பது உங்க அண்ணன் சீமான் கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறா. ஏண்டா சில்லற பையன்டா நீ, மஞ்சள் பொடி போட்டு அந்த வேலையை செய்யற மட்டும்தான் உனக்கும் ஒன்ன சீமானுக்கும் தெரியும். காட்டி கொடுக்குற, கூட்டி கொடுக்குற, மாமா வேலை பார்க்கிற, இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் Namthamilar கூமுட்டைகளுக்கும் எழுச்சி தமிழருடைய அரசியலையும் அவருடைய அறிவையும் புரிந்து கொள்வதற்கான அந்த தகுதியே உங்களுக்கு கிடையாது. ஒரு தலித் தலைவராக, தலித் மக்களுடைய தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணி அவரை வந்து ஒரு கட்டம் கட்ட நினைத்தது இந்த சங்கி கூட்டமாகட்டும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னும் சிறிய கட்சிகளும் சில கட்சிகளும் சரி, அதில் புதிதாக சேர்ந்திருப்பவன் தான் இந்த Namthamilar எலும்புத்தூள் கட்சி. இவனுங்களும் அதே வேலையை பார்க்க நினைக்கிறான். இவன் பேசுற அத்தனை பேருமே சரி, சாதி வெறி பிடித்த மனநிலை கொண்ட ஒரு மிருகம், அவ்வளவுதான். இவனுக்கு தேவை சீமானை கோர்த்து விட வேண்டும். இப்போ இவன் வந்து சாட்டை துரைமுருகனாகட்டும் தென்னகம் விஷ்ணுவாகட்டும் இவனுங்க பேச போய் தான் நம்ம சீமானை இழுக்கிறோம். இப்போ இல்லைன்னா சீமானை நம்ம இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் திருமாவை நீங்கள் விமர்சனம் செய்ய கூடாது அப்படின்னு நாங்க சொல்லல, விமர்சனம் செய்யுங்கள், சரியா பண்ணுங்கடா. அங்க காங்கிரஸ் வந்து இப்ப ஆட்சியில இருக்கு, அதுக்கு முன்னாடி யாரு இருந்தா? பாஜக ஆட்சியில இருந்தது. யாரு? உங்க ஓனர் தானே ஆட்சியில இருந்தார். மத்தியில 10 வருஷமா பாஜக உங்க முதலாளி தானே ஆட்சியில இருந்தார். அப்ப ஏன் தண்ணி வரலன்னு சொல்லி பாஜகவை போய் நீங்க கேட்க வேண்டியது தானே, இல்ல ஒரு நல்ல டாக்டரா போய் பார்க்க வேண்டியது தானே. அதை விட்டு விட்டு இன்றைக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் பேசியதில் அப்படியே மிகப்பெரிய தவறை கண்டுபிடித்து விட்டு, அவர் ஒரு தவறும் தவறுதலாகவும் பேசல ராஜா, ரொம்ப நியாயமா ரொம்ப சரியா கல யதார்த்தை உணர்ந்து அவர் பேசியிருக்கிறார். அவருடைய நோக்கம் சாதியையும் மதத்தையும் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற இந்த கேவலமான பாஜகவையும் சரி, பாஜகவிடமிருந்து எலும்பு துண்டுகளை வாங்கி துன்ற உங்களை மாதிரியான இந்த Namthamilar ஆமை குஞ்சுகளாகட்டும் மொத்த பேரையும் இந்த இந்தியாவை விட்டு தமிழ்நாட்டை விட்டு துடைத்து எறிய வேண்டும், மக்கள் நலனை காக்க வேண்டும், மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், சமமாக நடத்த வேண்டும் அப்படி என்கிற ஒரு ஒற்றை கோரிக்கையை அவர் வந்து முன்வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவரை நீங்க வந்து அவ்வளவு சீக்கிரமாக தொட்டுவிட முடியும் என்று நினைத்தால் தொட நினைக்கும் போதே உங்களுக்கு என்ன நேரும் அப்படி என்பதை நீங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நீங்கள் தொடர்ச்சியாக எலும்பு துண்டுக்காகவும் பாஜக போடுகிற அந்த எச்ச காசுக்காகவும் இப்படி ஒரு நேர்மையான ஒரு அரசியல் ஞானம் பெற்ற ஒரு தலைவனை நீங்கள் விமர்சனம் செய்தால் சிறுத்தைகள் வருகிறார்களோ இல்லையோ, நாங்கள் முன் வந்து நின்று நாங்கள் உங்களை கேள்வி கேட்போம். உங்க அண்ணனையும் சரி உங்களையும் சரி டவுசரை அவுத்துட்டு நீங்க செஞ்ச அவமானமான அநாகரிகமான செயல்களை நாங்கள் தோல் உரித்து காட்டுவோம். ஏன்னா களத்தில் இறங்கி போராட வேண்டியதுதான் ஒரு தலைவனோட வேலை. அங்க தர்மபுரியில உண்டை கொடுத்திருக்காங்க, அந்த உண்டை யார் கொடுத்தது, ஏன்பா இப்படி ஆச்சுன்னு சொல்லி ஒரு அறிக்கையோ இல்ல அந்த தம்பிகளை போய் பார்க்க கூட முடியாத இந்த சீமானை நம்பி எப்படிடா நீங்க பேசுறீங்க? ஆனால் சீமானை வந்து இந்த தேரை இழுத்து தெருவுல ஒண்ணு முடிவு பண்ணிட்டீங்க. அதற்கான அதான் முதல் புள்ளியை நீங்க வச்சிருக்கீங்க, முற்றுப்புள்ளியை சிறுத்தைகள் வைப்பார்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் திருமாவை நாங்கள் சாதிய தலைவராக ஒருபோதும் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க முடியாது. அதாவது இவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆத்திரம் என்ன தெரியுமா? சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பல வீடியோக்கள் வைரலாச்சு. அதாவது நான் தேவர் சமூகத்தை சார்ந்தவர், நான் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர், நான் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், நான் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படி என்று இன்றைய இளைஞர்கள் பல பேர் தங்கள் சமுதாய பேரை சொல்லி நாங்கள் ஏன் நாங்கள் திருமாவை ஆதரிக்கிறோம் அப்படி என்று ரொம்ப ஆதாரப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக அண்ணன் திருமாவுக்கு வாக்கு கேட்டார்கள். அதற்கு என்ன காரணம்னா, ஓபிசி மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை மத்திய அரசு கை வைக்க கூடாது, அவர்களுக்கான உரிமை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், அதில் நீங்கள் ஏதாவது கோல்மால் பண்ணா சிறுத்தைகள், அதாவது நாங்கள் ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டோம் அப்படி என்று எங்களுக்கான உரிமையை பெற்று தந்தவர் அண்ணன் திருமா அவர்கள், எங்களுக்காக பேசியவர் அண்ணன் திருமா அவர்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு ஓட்டு கேட்டாங்க இல்லையா? இவனுங்க போட்டானுங்க இல்லையா, திருமா வெஸ் ஹேஷ்டேக் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி போட்டு இவனுங்க என்னென்னமோ ப்ரொமோட்லாம் பண்ணி பார்த்தானுங்க. அங்க ஒரு ப்ரொமோஷனும் நடக்கல, இவங்களுக்கு கொண்டா அடி வாங்கினது தான் மிச்சம். ஆக இந்த வெறுப்பும் இவர் எப்படிடா அவர் வளர்ந்து மேல வருகிறார் அப்படி என்கிற இவனுங்களாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. முதல்ல ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க, அப்போதான் அதை உங்களால் ஓரளவாவது புரிந்து கொள்ள முடியும். அண்ணன் திருமா யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய உரையை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 2 வீடியோ கேளுங்க போதும். அரசியல் என்றால் என்ன, அதிகாரம் என்றால் என்ன, அதிகாரத்தை எப்படி நாம் கையகப்படுத்த வேண்டும், அந்த அதிகாரம் நம் கையில் வரும்போது நமக்கான உரிமை எப்படி வந்து சேரும் அப்படி என்பது வரை அவர் வந்து அவர் பாடம் எடுக்கிற அந்த விதம் ஒவ்வொரு இளைஞர்களையும் அவர் பக்கம் இழுத்து கொண்டு வருது. சீமான மாதிரி அவர் காமெடியா பேசிட்டு சிரிச்சுட்டு வாங்கின காசுக்கு வாய் போட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் இல்லை. அவர் வந்து ரொம்ப தெளிவாக எதிர்காலத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த மக்கள், இந்த இளைஞர்கள் அரசியல் படுத்த வேண்டும், இந்த ஒடுக்கப்பட்ட வர்க்கம் மேலே வர வேண்டும், இவர்கள் மேல வரணும்னா அவர்களுக்கான ஆயுதம் இடஒதுக்கீடு, கல்வி, இதை அவர்கள் வந்து அடைஞ்சிட்டாங்கன்னா அவர்கள் மேல வந்து விடுவார்கள் அப்படி என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவன். உங்களை மாதிரி பாத்தீங்களா, ஈழத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் பண்ணிடுச்சு, நீங்க ஓட்ட போடுங்க, நம்ம தனி ஈழம் வாங்கணும். அட லூசு, தனி ஈழம் வாங்கணும்னா இலங்கையில போய் நீ அங்கதான் போராடணும். இங்க இருந்து மன்னனை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒரு ஆமவோட பிடிச்சி அது மேல ஏறி இலங்கைக்கு போக மண்ணுக்கு வழி தெரியும். அங்க போய் நின்று அங்க ஈழம் வேணும்னா அங்க போராட்டம் நடத்துங்க, அங்க போராடுங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து நின்றுக்கிட்டு நீங்க மேதகு தலைவர் பிரபாகரனையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு என்ன விதமான அரசியல் நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ரொம்ப கேவலமான மட்டமான அரசியல். அதாவது இவங்களை ரொம்ப பச்சை பச்சையா தான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா இது பொதுவெளியில் பகிரப்படுகிற காணொலி. ஆக சரி, நம்ம வந்து கொஞ்சம் மரியாதையா பேசுவோம் அப்படின்றதாலதான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறேன். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் நேரடியாக மேதகு தலைவர் பிரபாகரன் அவரை பார்த்தவர். வைகோ அவர்கள் இலங்கை, அதாவது ஈழத்தமிழர் விடுதலை புலிகளுடைய அந்த சீருடையை அவ்வளவு சீக்கிரம் யாரும் போட முடியாது, அதற்கான அனுமதியும் கிடையாது. ஆனால் அந்த சீருடையை போட்டு தலைவர் பிரபாகரன் பக்கத்தில் நின்று தைரியமாக புகைப்படம் எடுத்து அதை வெளியில் விட்டுவிட்டு இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் வைகோ அவர்கள், அண்ணன் திருமா அவர்கள். ஆனா இவன் போனதுக்கும் எவிடன்ஸ் இல்ல, அண்ணனை பார்த்ததுக்கும் எவிடன்ஸ் இல்ல. ஆனா அங்க வந்து கதகதையா அளந்து விட்டுட்டு நான் தான் வந்து அடுத்த பிரபாகரன் அப்படி என்ற தோணியில அவன் பேசிக்கிட்டு பணத்தை பிச்சை எடுத்து திரள்நிதி என்ற பேரில் தான் பொண்டாட்டிக்கு புது கார் வாங்கி இப்ப கூட ஒரு கார் கொடுத்துருக்காப்ல. இவரு குடும்பத்தை வளர்க்குறாரு. இந்த Namthamilar கூமுட்டைகளுக்கு இது எதுவுமே தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் முட்டாள் கூட்டமா. அதை இவனும் சங்கியும் ஒண்ணு. அவனுங்களுக்கும் மூளைக்கு பதிலா சாணிதான் இருக்கு, இவனுங்களுக்கும் மூளைக்கு பதிலா சாணிதான் இருக்கு. இவனுங்க வந்து கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பானுங்க. இருந்துட்டு போ, எப்படின்னா தொலைஞ்சு செத்து ஒழிஞ்சு போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் தேவையில்லாமல் அநாகரிகமான தடித்த வார்த்தைகளால் இனி அண்ணன் திருமா அவர்களை விமர்சனம் செய்தால் உங்களுக்கு சரியான பாடம் புகட்டப்படும் அப்படி என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்து கொண்டு, அதுக்கப்புறம் கீழே வந்து அப்படிதான் இப்படிதான் சொல்லி கமெண்ட்ல போட்டு மிரட்டலாம் நினைச்சீங்கன்னா நீங்களே மிரண்டுக்குங்க. இங்க ஒரு மயிரையும் கொடுக்க முடியாது. ஏன்னா களத்தில் எப்படி போராட வேண்டும் என்பதையும் எங்களுக்கு அண்ணன் தொல் திருமா அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் என்பதில் எப்படி பெருமை கொள்கிறோனோ, எப்படி நான் பெரியாரின் பேரன் என்பதில் நான் பெருமை கொள்கிறோனோ, அதை போல அண்ணன் திருமாவின் மாணவன் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். ஆக நீங்க பயமுறுத்தி நாங்க பயந்துருவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இந்த ஜென்மத்துல நடக்காது. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விடா கடைசியா, நீங்கள் முதலமைச்சரானா இந்திய அரசுக்கு GST கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உங்க அண்ணன் சீமான் மேடையில மூச்சுக்கு 300 தடவை வளர்கிட்டு இருக்கான் இல்லையா? நீங்க சிஎம் ஆகி GST கட்டாம இருக்கிற கதையெல்லாம் நடக்கிற கதை இல்லை. ஏன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, அதெல்லாம் உங்களால முடியவே முடியாது. அதற்கு பதிலா மாற்று திட்டம் ஒண்ணு உங்களுக்கு தரேன், நீங்க ஆம்பளையா அப்படி என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக இந்த திட்டம். என்னன்னா, உங்க அண்ணன் இப்ப புதுசா வாங்கியிருக்காரு இல்லையா கயல்விழி அவர்களுக்காக ஒரு காரு, அதை போல இன்னொரு கார் வாங்க சொல்லுங்க. அது உங்க அண்ணன் மூத்த பையனுக்கா இருக்கட்டும் இல்ல இளைய மகனுக்கா இருக்கட்டும், யாருக்கோ ஒருத்தருக்கு திறன்நிதி கொடுத்து அவர் கார் வாங்க சொல்லுங்க. அந்த காரை ரோட் டாக்ஸ் இல்லாம வாங்க சொல்லு. அப்படி வாங்கிட்டீங்கன்னா நாங்கள் ஒரு பக்கம் மீசியை எடுத்துக்கிட்டு நாம் தமிழருக்கு நான் வரேன், உங்க அண்ணனுக்கு வேலை செய்ய நான் வரேன்டா.
டேய், இது இந்தியா, ஒரு அரசியல் அமைப்பின் கீழ் இயங்குகிற நாடு. அந்த இந்தியாவில் ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. இது எதுவுமே தெரியாம ஏதோ பேசணும், கை தட்டினானுங்க, காசு கொடுத்தானுங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக வாய் போட்டு கொண்டிருக்கிற இந்த சீமானுக்கு நீங்க ஒத்து ஊதுற மாதிரிலாம் நாங்க ஒத்து ஊத முடியாது. காரணம், எங்களை வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அரசியல் படுத்திருக்கிறார், தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார், பகுப்பாய்வை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் எங்களுக்கு அரசியல் என்றால் என்ன, அதிகாரம் என்றால் என்ன, இது எப்படி நடக்கும், இது எப்படி நாம் கையகப்படுத்த வேண்டும் என்பதையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த காலத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய பொக்கிஷம் அண்ணன் திருமா அவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்க பேசுற பொய் புரட்டு இதெல்லாம் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யும் ராஜா. திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவையும் பிடிக்காது, நாங்க இப்படிதான் நொட்டுவோம்னு சொல்லி நொட்டுவா பாரு, அந்த ஓட்டு உங்களுக்கு வரத்தான் செய்யும். உங்களுடைய வாக்கு சதவீதம் உயரவும் செய்யும், குறையவும் செய்யும். நீங்க அப்படியே இருப்பீங்க. சீமான் பணம் சம்பாதிப்பாரு. உங்களுடைய காலநிலை அப்படித்தான். கடைசி வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் அதாவது நீங்க வரவே முடியாது. ஏன்னா அதை எப்படி கைப்பற்றுதல் அப்படி என்கிற அறிவு சீமானுக்கும் கிடையாது. இப்படி இருக்கிற நிலையில் தேவையில்லாமல் ஏதோ வாங்கினீங்களா, வாங்கினதுக்கு வாய் போட்டீங்களா, போயிட்டே இருங்க. தேவையில்லாமல் அண்ணன் திருமா அவர்களை விமர்சிப்பது, பெரியார் அவர்களை விமர்சிப்பது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறது உங்களுக்கு நல்லது இல்லை. தர்மபுரியில உண்டை வாங்கினவனே அண்ணன் ஒன்னும் ஒரு அறிக்கை கூட விடல. இது எல்லாத்தையும் எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய உடல் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். உங்களை பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கி இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களை வழியில போறவங்களாம் அடிக்கிறதுக்கா? ஏன் தம்பி? அதனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. இந்த சாதி வெறி இருக்கலாம், உங்களுக்கு சாதி வெறி இருக்கலாம், அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க துப்பாதீங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து இப்போ தலைகீழா மாறி இருக்கு. சாதி வெறிக்கு மத வெறிக்கு எதிராக தலகுப்புற அப்படி திரும்பி உங்களை அடிக்கிற நிலையில் இன்று தமிழ்நாடு இளைஞர்கள் மாறிவிட்டார்கள். ஆக உங்களுக்கான பாதுகாப்பாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் அப்படி என்று கூறிக்கொண்டு, ஜாதி, மதம், மொழி இவற்றுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவன் அண்ணன் தொல் திருமா அவர்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த காலம் நமக்கு கையளித்திருக்கிற மிகப்பெரிய ஒரு சொத்து அண்ணன் திருமா அவர்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.